வணக்கம். பங்குச்சந்தையில ஆயிரக்கணக்கான மக்களை கோடீஸ்வரர்களா மாத்தின ஒருத்தர் தான் பீட்டர் லிஞ்ச். ஆனா அவர் யாரு? பிறந்ததிலிருந்தே ஒரு முதலீட்டு மேதையா? இல்லவே இல்ல. ஆச்சரியமா இருக்கும், அவரோட கதை ஒரு கோல்ஃப் மைதானத்துல தான் தொடங்குச்சு. வாங்க, அவரோட பயணத்தை வச்சு நாமும் எப்படி ஒரு சிறந்த முதலீட்டாளரா மாறலாம்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும் இல்லையா? ஸ்டாக் மார்க்கெட்னாலே ஏதோ ராக்கெட் சயின்ஸ் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா உண்மையில அப்படியா? ஒருவேளை பதில் நாம நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். பீட்டர் லிஞ்சுங்கிற இந்த முதலாடு ஜாம்பவானோட கதை வால் ஸ்ட்ரீட்ல ஆரம்பிக்கல, அது ஒரு சாதாரண கோல்ஃப் மைதானத்துல தான் ஆரம்பிச்சுது. இதுதான் பீட்டர் லிஞ்ச் நம்புன முதல் முக்கியமான விஷயம். ஸ்டாக்ஸ சரியா தேர்ந்தெடுக்கிறதுக்கு பரம்பரை திறமையோ ஸ்பெஷல் ஜீனோ எதுவும் தேவையில்ல. யாரும் பிறக்கும்போதே ஒரு சூப்பர் இன்வெஸ்டரா இருக்கிறதில்ல. இத கத்துக்கக்கூடிய ஒரு திறமை, அவ்வளவுதான்.
யோசிச்சு பாருங்க, பீட்டர் லிஞ்ச் வளர்ந்த சூழலே பங்குச்சந்தை மேல ஒருவித பயத்தோட தான் இருந்திருக்கு. அவங்க குடும்பத்திலயோ உறவினர்கள் மத்தியிலயும் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு யாருமே சொன்னதில்ல. அதனாலதான் அவரோட பயணம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு.
ஒரு சின்ன வயசுல பாக்கெட் மணிக்காக செல்ல ஒரு பார்ட் டைம் வேலை. ஆனா அந்த வேலை தான் அவருக்கான ஒரு அசாதாரணமான இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸ் ரூமா மாறுச்சு. அது எப்படின்னு பார்க்கலாமா? ஏன்னா அவர் வேலை செஞ்ச இடத்துக்கு ஜில்லெட், போலராய்டு, ஃபிடலிட்டி மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளோட சிஇஓக்கள் வருவாங்க. அவங்க பிசினஸ் பத்தியும் இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் பத்தியும் பேசிக்கிறத லிஞ்ச் ரொம்ப கவனமா கேப்பாராம். சொல்லப்போனா இது ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஃப்ளோர்ல நிக்கிற மாதிரியான ஒரு அனுபவம் அவருக்கு. சரி, இப்ப அவர் கோல்ஃப் மைதானத்திலிருந்து நேரடியா பங்குச்சந்தையில களமிறங்கின அனுபவங்களை பத்தி பாப்போம். இதுல வெற்றிகளும் இருக்கு, அதுக்கு இணையா ரொம்ப முக்கியமான சில தவறுகளும் இருக்கு. அவர் கேடியா வேலை செஞ்சு சேமிச்ச காசையும் ஸ்காலர்ஷிப் பணத்தையும் வச்சு வாங்கின முதல் பங்கு இதுதான். இது ஏதோ கண்ணை மூடிட்டு வாங்கின ஸ்டாக் இல்ல, ஏர் கார்கோ, அதாவது விமான சரக்கு போக்குவரத்தோட எதிர்காலத்தை பத்தி படிச்ச ஒரு ஆர்டிக்கலை வச்சு எடுத்த முடிவு. நம்ம முடியுதா? வெறும் $7 வாங்கின பங்கு $32க்கும் மேல போச்சு. இதுதான் அவரோட முதல் 5 பேக்கர், அதாவது 5 மடங்கு லாபம். இந்த ஒரு அனுபவம் ஸ்டாக் மார்க்கெட்ல எவ்ளோ பெரிய ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும்னு அவருக்கு புரிய வச்சுது. இங்கதான் கதையில ஒரு ட்விஸ்ட். ஒரு பக்கம் ரிசர்ச் பண்ணி வாங்கின ஃப்ளையிங் டைகர் ஸ்டாக் அவரோட காலேஜ் படிப்புக்கே காசு கொடுத்துச்சு. ஆனா இன்னொரு பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்னு இது கிஸ்ஸின் வெற்றின்னு நம்பி மெயின் சுகர்ங்கிற பங்குல போட்ட பணம் மொத்தமும் போச்சு. இதுல இருந்து அவர் கத்துக்கிட்ட பாடம் ரொம்ப முக்கியமானது. ஸ்டாக் மார்க்கெட்ல உறுதியான வெற்றின்னு ஒன்னும் கிடையவே கிடையாது.
இதுதான் லிஞ்சோட தத்துவத்தோட மையம்னே சொல்லலாம். முதலீடுங்கிறது கணக்கு ஃபார்முலான்னு ஒரு சயின்ஸ் இல்ல, அது ஒரு ஆர்ட். அதுக்கு தேவைப்படுறது லாஜிக், அதாவது தர்க்க ரீதியான சிந்தனை. அவர் காலேஜ்ல படிக்கும்போது இந்த ரேண்டம் வாக் தியரிய சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஒரு எக்ஸ்பர்ட்டை விட கண்ணை கட்டிட்டு அம்பெய்யற ஒரு குரங்கு கூட நல்ல ஸ்டாக்ஸ செலக்ட் பண்ணிடும்னு சொல்ற தியரி இது. ஆனா அவரோட நிஜ உலக அனுபவம் இதுக்கு நேர எதிரா இருந்துச்சு.
லின்ச்சோட இந்த உவமை எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. ஒரு குதிரைக்கு எத்தனை பல்லு இருக்குன்னு தெரிஞ்சுக்க அதுங்க வாயை திறந்து எண்ணி பாக்கறத விட்டுட்டு சும்மா உட்காந்து விவாதம் பண்ணிட்டே இருந்தா எப்படி? அது மாதிரி தான் தியரியை மட்டும் பேசாம நேரடியா அந்த கம்பெனியை பத்தி ஆராய்ஞ்சு பார்க்கணும்னு சொல்றாரு.
சரி, பீட்டர் லிஞ்சோட கதை நல்லா இருக்கு. ஆனா இதுல இருந்து நமக்கு என்ன பாடம்? வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸை விட நம்ம கிட்ட ஒரு பெரிய பலம் இருக்குன்னு லிஞ்ச் சொல்றாரு. அது என்னன்னு பார்க்கலாமாக? இதுதான் லிஞ்ச் சொல்ற முக்கியமான விஷயம். நீங்க ஒரு டாக்டரா இருந்தா எந்த மருந்து நல்லா வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க ஒரு மெக்கானிக்கா இருந்தா எந்த கார் பார்ட்ஸ் நம்பகமானதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்க வேலையும் உங்க அன்றாட அனுபவமும் தான் உங்க மிகப்பெரிய பலம். இந்த அட்வான்டேஜ் வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற பெரிய ஆளுங்க கிட்ட கூட இல்ல.
பாருங்க, அவரோட இந்த காமன் சென்ஸ் பிலாசபி எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்குன்னு இந்த நம்பர்ஸ் சொல்லுது. $20 மில்லியன் இருந்த ஒரு ஃபண்ட $9 பில்லியன் மேல வளர வச்சிருக்காரு. இது சாதாரண விஷயம் இல்ல.
முதலீட்டோட மொத்த தத்துவத்தையும் இதை விட சிம்பிளா யாராலையும் சொல்ல முடியாது. சூதாட்ட மாதிரி StockMarket டை பார்க்காதீங்க. நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுத்து வாங்குங்க. விலை ஏறுற வரைக்கும் பொறுமையா இருங்க, அப்புறம் வித்துருங்க. சிம்பிள். கேட்க ரொம்ப எளிமையா இருந்தாலும் இந்த பொது அறிவு தான் பீட்டர் லிஞ்சோட வெற்றி ரகசியம்.
இப்போ உங்களுக்கான ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வேலை, உங்க பொழுதுபோக்கு, இல்லைன்னா உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க பாக்குற எந்த நிறுவனம் அடுத்த பெரிய வெற்றியாயிருக்கலாம். அந்த வாய்ப்பு உங்க கண்ணு முன்னாடியே கூட இருக்கலாம். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.